நாங்கள் இப்போ
இப்போ தான் தலப்பாறை மலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ராஜா சுவாமிகள் தான் சொன்னாங்க எனக்கு.
சாமி சரணம். அந்த இதை காமி பேசு.
இந்த இடத்துல மலை கொஞ்சம் நல்ல மலையாக இருக்கிறது, கொஞ்சம் இறக்கமாக இருந்துச்சு, அதனால் விறுவிறுன்னு ஓடி வந்துட்டோம்.
அப்படியே அது அந்த இதை ஃபோட்டோ எடுத்துக்க ஒரு இது. தம்பி அப்படியே கிளிக் எடுத்துக்க, ஃபோட்டோ எடுத்துக்க.
தலைப்பாறை மலை அரசுமுடி கோட்டை.
புதுசாக என்ன பட்டாசுல வச்சுருக்காங்க.
தலப்பறை அரசுமுடி கோட்டை.
சுவாமியை நாம் வீடியோ எடுக்கக்கூடாதும்பாங்க, அதனால் நம்ம கட் பண்ணிக்குவோம்.
சரணமையம்.
போகிற மலையில் தலப்பாறை மலையில் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். மீதி சுவாமிகளுக்காக வெயிட்டிங். சுவாமிகள் எல்லாம் அதோ இப்போ தான் சுற்றிட்டு வராங்க. எல்லா சுவாமிகளும் அவங்கவுங்க சுவாமிகளுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அப்படியே குடு குடுன்னு இறங்கி ஓடிக்கிட்டே இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிடுவோம் அப்படின்னு நம்புகிறோம்.
ஏன் அவங்க ரெண்டு ரெண்டாங்களா?
நான் வந்துட்டாங்கல்ல, வந்துருக்காங்க பாருங்க.
உட்காந்து உட்காந்து போயிட்டு போயிடும்.
ஃபுல்லாக மூங்கில் அடி, அங்கங்கே மூங்கில் மரம் நிறைய இருக்குது, பட் எடுக்க முடியல.
முன்னாடி
அழகா கீழே ஒரு ஓடை, தண்ணி அழகாக ஓடுது. கீழே ஒரு குட்டி ஓடை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. சுவாமி சுவாமி போட்டுக்கிட்டோம்.
ஒரு இடத்துல தண்ணி ஆறு போச்சு பார்த்தீங்களா?
இங்கே ஃபுல்லாக மூங்கில வச்சு ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க.
தண்ணி செமையா இருந்துச்சு. தண்ணி
இந்த விரியில் ஒரு நைட்டுக்கு படுத்து தூங்குறதுக்கு ஒரு நைட்டுக்கு 50 ரூபாய் ஒரு ஆளுக்கு.
மொக்க காமெடி ரொம்ப பண்றாங்க.
இப்போ தான் காளைகட்டி பக்கத்தில் போய்கிட்டு இருக்கோம். போகிற பாதையில் இந்த மாதிரி சின்ன சின்ன
வழி
கண்ணா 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 இடது வச்சுட்டோம், இடது வச்சுட்டோம்.
கலக்குனா கூட கலங்க மாட்டேங்குது பாத்தியா?
நாம் இப்போ காளைகட்டி பக்கத்தில் வந்துட்டோம். காளைகட்டி வந்தாச்சு, காளைகட்டி வந்தாச்சு.
அந்த போர்டு எடுத்துட்டு அப்படியே உள்ள எடுக்கணும்.
பச்சை பிள்ளை.
சாமி சமயப்பா. இந்த காலகடி திருக்கோவில் அன்னதான பிரசாதம் இன்னும் பல பல தினங்கள் மண்டல பூஜை மகர ஜோதி முடித்த தேதி வரைக்கும் அன்னதான பிரசாதம் தர வேண்டியிருப்பதாலும் ஒரு பக்தர் கொடுக்கும் காணிக்கை அது நாளை ஒரு பக்தருக்கு அன்னதானம் கொடுக்க உதவும் அன்னதானம் கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. அப்படி நீங்கள் கொடுக்கும் சம்பாவனை எல்லாம் வைத்து நாளை ஒரு அன்னதானமாக நடத்தப்படும். நாளை கொடுக்கும் பணத்தை எல்லாம் வைத்து நாளை மறுநாள் ஒரு தினத்திற்கு அன்னதான வழிபாடாக நடத்தப்படும். அப்படி இல்லாத அன்னதான வழிபாட்டுக்கு பக்தர்களை நீங்கள்
ஓகே, கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்றவாங்க, அதனால நம்ம கட் பண்ணிக்குவோம்.
കൊള്ളുന്നു സ്വാമി ശരണമയ്യപ്പ സ്വാമി ശരണം.
காளைகட்டி சாமி பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்து அன்னதானம் போட்டு இருக்காங்க.
അതെ, അന്നദാന വഴിപാട് സ്വാമി ശരണം. അന്നദാനം പുണ്യദാനമാണത്, മഹാദാനമാണത്, മഹത്വരമാണ്.
நம்ம ஆட்கள் எல்லாம் அன்னதானம் வாங்க போயிருக்காங்க.
അതും അന്നദാന പ്രഭുവിന്റെ അച്ഛനും അമ്മയും സഹോദരങ്ങളും കുടികൊണ്ടിരിക്കുന്ന പുണ്യയിടമായ കാളകെട്ടി സ്വാമി ശരണമയ്യപ്പ.
அன்னதானம் முடிச்சிட்டு
എരുമയിൽ നിന്ന് നടന്നു വരുന്ന ഭക്തജനങ്ങൾക്ക് ആശ്രയ കേന്ദ്രം കാളകെട്ടി സ്വാമി ശരണമയ്യപ്പ സ്വാമി ശരണം.
நம்ம ஜீவன் அவளை கெட்டையும் காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வச்சு அன்னதானம் சாப்பிட்டுட்டு கிளம்பலான் இருக்கோம்.
பெரிய பரமேஸ்வரനും பார்வதி தேவியும் வைகுண்டநாதனும் நாகராஜனுം യക്ഷി അമ്മയും മറ്റു ദേവാദി ദേവകൾ കുടികൊണ്ടിരിക്കുന്ന.
வெற்றிகரமாக இப்போ அழுதை நதிக்கு வந்தாச்சு. அழுதையில் எல்லாரும் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது இந்த பக்கத்தில் எல்லாரும் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் குளிச்சுட்டு நாங்கள் இந்த பக்கத்துலேருந்து இறங்கி வந்தோம். இறங்கி வந்து அப்படியே இப்படி போக வேண்டியதான். தண்ணி நல்லா தெளிவாக ஓடுதுப்பா, அவ்வளோ தெளிவு தண்ணி. இவ்வளோ பேர் குளித்தாலும் தண்ணி அழுக்கு இல்லாமல் அவ்வளோ தெளிவாக ஓடுது, கலங்கவே இல்லை தண்ணி. இன்னுமே பாதைகள் இப்படி தான் போவோம்.
இதுக்கு பின்னாடி இருக்க மஞ்சள் மாதம் நேரா பின்னாடி
அழுதை ஏற்றம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அப்படி சொல்லக்கூடாது சாமி.
இல்ல சொல்றேன் நான்.
இதில் சாமி ஏற்றுறது கொண்டாந்து பழனிசாமி ஏற்றணும்னு வச்சுக்கோமே, சாயந்தரம் 6 மணிக்கு ஏறுவோம்.
65 வயசு நாங்களாம் என்ன செய்யறது?
அது ஏச்சா இப்போ ஆரம்பித்தோம். அதுக்குள்ள லைட்டாக நாக்கு தள்ளிடுச்சு. எவ்வளோ பெரிய மரம்.
சாமி அழுதா ஏறும்போது எங்க வீடியோ உங்களை கவரேஜ் பண்றது இல்ல, பின்னாடி வேற பண்ணும் சாமி.
ராஜனா அழுது ஏச்சம் நாக்கு தள்ளுதா ராஜனா? தள்ளல.
இது இருக்கா?
மூச்சு வாங்குதா?
இது இருக்குல்ல.
எது?
கையில் இறங்கு.
பாத்திரம். எனக்கு லைட்டாக நாக்கு தள்ளுது, உங்களுக்கு தள்ளலை?
ஸ்டார்டிங்கா போக போக தாண்டி இருக்க வச்சு செய்யும்.
பார்த்துக்கலாம். இதயம் தாங்கும் இதயம்.
ராசாசாமி.
என்ன சொல்லு?
வீடியோ எடுப்பேன் வேண்டுமா?
சும்மா.
இல்லை, ஃபோனை இப்படியே வச்சுருக்கீங்க.
குதிரை ஓட்டுறாரு சாமி, கன்னிசாமியா?
ஒரு சில சுவாமிகள் பார்க்கணும்னு சொன்னாங்க, அவங்களுக்காக.
ஆ ஆ, கன்னிசாமி குதிரை ஓட்டுறாரு. புலிதான் இன்னும் கிடைக்கல. சாமியே சாமியே.
ஐயப்பா ஐயப்பா
காசு கொடுத்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுக்கிட்டு இங்கிட்ட குருசாமி தேடிட்டு இப்படி வந்தா குருசாமிலாம் அன்னதானம் பரிமாறிக்கிட்டு இருக்கு. இந்தான சைடு.
எடுத்து போட்டா ராம்ராஜ் இல்லை. அது பிறகு நாங்க திருப்பி பார்த்தா ராம்ராஜ் அங்கே தனியே கிடக்கு, அதே கலர்ல. சரி, ரெண்டையுமே டவுட் ஆனது இவரை கேட்குறது. நீங்கள் எடுத்த கல் எங்க? பேக்கில் வச்சிருக்கேன். எடுத்து.